Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சைனாவில் இருக்கக்கூடிய சில நம்பவே முடியாத ரொம்பவே ஷாக்கிங்கான ஆனால் ரொம்ப பேருக்கே தெரியாத மர்மமான இடங்களை பற்றி தான். சைனாவை பற்றி கேட்டுடனே நம்ம மனசுக்குள்ளே வாரது அங்கே இருக்கிற மிகப்பெரிய சுவர், பெண்டா, பீஜிங் நகரம் இதெல்லாம் தான். பட் இப்போ நான் சொல்ல போகிற இடங்களை நீங்கள் கேட்டிங்கன்னா இப்படி ஒரு இடம் அங்கே இருக்குன்னு சொல்லி நினைப்பீங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா பிங்லிங் கோயில் குகைகள். இது கான்சு மாகாணத்தில் ஒரு கடினமான மலை பகுதிக்குள்ளே இருக்குது. இதுக்கு போகிறதுக்கான ஒரே ஒரு வழி பார்த்தீங்கன்னா படகு வழியாக மட்டும்தான். ஸோ இந்த குகைகளில் 1600 ஆண்டுகளுக்கு முன்னால் பொறிக்கப்பட்ட பௌத்த சிலைகள் இருக்குது. ஸோ இந்த மலைக்குள்ளே பொறிக்கப்பட்ட அந்த உருவங்களை பார்க்குறப்ப மனிதன் எப்படி இதை செய்தான்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். இங்கே இருக்கிற சிலைகள் எவ்வளோ பெரியதாக இருக்குன்னா சிலது 30 அடி உயரம் வர காட்டியும் இருக்குன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா ஹூஷான் மலையோட ரகசிய பாதை. இங்கே போகணும்னா நம்ம தைரியத்துக்கு ஒரு சேலஞ்ச் வைக்கிற மாதிரியே இருக்கும். இது ஒரு மலை சரிவோட விளிம்புல தட்டையான மரத்தடிகள் மட்டுமே கட்டியிருக்கக்கூடிய வழியில தான் இருக்கு. ஸோ இந்த வழியில பயணிக்கணும்னா நம்ம உயிரைய பந்தயம் வச்சு தான் பயணிக்கணும்னு சொல்லப்படுது. இது கீழே பார்த்தீங்கன்னா 1000 அடி ஆழமான ஒரு பள்ளம் இருக்கு. ஆனால் இதுக்குள்ள ஒரு சிறிய தியான கோயில் இருக்கு. ஸோ அங்கே சன்னியாசிகள் இன்னைக்கு வர காட்டியுமே அங்கே தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜியூகுவான்னு சொல்லக்கூடிய கல்காடு. இங்கே இருக்கிற கற்கள் பார்த்தீங்கன்னா நூற்றாண்டுகளாக காற்று, மழை, பனி இதெல்லாம் சேர்ந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த கல்லோட வடிவங்கள் பார்த்தீங்கன்னா மிருகங்கள், மனித உருவம், பறவை மாதிரி எல்லாம் இருக்கும். இங்கே சூரியன் மாலை நேரத்தில் விழுறப்ப அந்த கற்கள் மீது விழுகிற ஒளி ஒரு கற்பனை உலகத்தில் இருக்கிற மாதிரியே ஓவராலாக பார்க்குறதுக்கு இருக்கும். அதுக்கப்புறமா லாக்குன்னு சொல்லக்கூடிய ஏரி. இது பெண்கள் மட்டுமே வாழக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏரியா இருக்குது. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அரிதும் ஆச்சரியமானதுமா இருக்கும். இங்கே இருக்கிற மொசோ பழங்குடி மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட பழங்குடியில பெண்கள் தான் குடும்பத்தோட தலைவராக இருக்கிறாங்க. ஸோ ஆண்கள் வீட்டில் வசிக்க மாட்டாங்க, பெண்கள் தான் எல்லா முடிவையுமே எடுக்கிறாங்க. இதனாலே இது பெண்களோட நாடுன்னு சொல்லி அழைக்கிறாங்க. இங்கே கல்யாணம், குடும்ப வாழ்க்கை எல்லாமே நாம வாழ இந்த உலகத்தை பார்க்க ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உலகத்திலேயே ஒரு வித்தியாசமான மரபு இங்கே இருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஹவாயன் ஜாவோ கடல் கண்ணாடி. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அரிதான ஒரு கடல்னு சொல்லப்படுது. இங்கே ஈவினிங் டைம் ஆனோடனே இது முழுக்க வானத்தோட நிறத்தை பிரதிபலிக்கிற ஒரு கடலாக மாறுது. ஸோ அதனாலே தான் இதை வான கண்ணாடின்னு சொல்லி அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. வானம் நீல நிறமாக இருந்துச்சுன்னா இந்த நீரும் நீல நிறமாக மாறும். வானம் சிவந்த நிறமாக இருந்துச்சுன்னா இந்த நீரும் சிவப்பு நிறமாக மாறும். ஸோ இந்த மாற்றம் பார்க்கறதுக்கு ரியலாகவே ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும் அண்ட் ரொம்பவே அழகான ஒரு காட்சியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மௌகாங் மர்ம குகையோட ஒளிகள். இது சீனாவில் இருக்கிற யுன்னான் மாகாணத்தில் இருக்குது. ஸோ இந்த குகையில் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் ஒரு வித்தியாசமான நீல ஒளி தெரியுதா அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க.
ஆனால் இந்த குகையில் எந்த விளக்குமே இல்லை, எந்த மின்சாரமும் இல்லை. ஆனால் இந்த ஒளி சுவரில் வெளிச்சம் மாதிரி தெரியுது. நிறைய தடவை மக்களும் இதை பார்த்துருக்காங்க. ஸோ சயின்டிஸ்ட் இதை பற்றி ரிசர்ச் பண்ணப்ப இங்கே ஒரு உயிரினம் இருக்குது, அந்த உயிரினம் உண்டாக்குற ஒரு இயற்கையான ஒளி தான் இதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற மக்களும் சரி, அப்படி சொன்ன சயின்டிஸ்ட்டும் சரி, இன்னைக்கு வரக்காட்டியுமே அந்த உயிரினத்தை இன்னுமே சரியாக கண்டுபிடிக்கலை. அதுக்கப்புறமா ஜியாங்ஷியோட ஃப்ளோட்டிங் மவுண்டனை சொல்லலாம். சில நாட்களில் இந்த மலை பார்த்தீங்கன்னா வானத்தில் மிதக்கிற மாதிரி தோணும். ஸோ இதை பார்க்குறப்ப லிட்டர்லி அந்த மவுண்டைன் வானத்தில் மிதக்குதுன்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நம்புவாங்க. அதனால தான் இதுக்கு ஃப்ளோட்டிங் மவுண்டன்னு சொல்லி பேரும் வச்சுருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் பனியும் வெளிச்சமும் பார்த்தீங்கன்னா ஒரு இல்யூஷனை க்ரியேட் பண்ணுது. ஸோ அதனால தான் அதை பார்க்குறதுக்கு மிதக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கான காரணம் இன்னுமே சயின்டிஸ்டால முழுமையாக விளக்கப்படுது. அதனாலே சீனாவை சேர்ந்த மக்கள் இதை தேவர்களோட மலைன்னு சொல்லி நம்புறாங்க. அதுக்கப்புறமா வூட்டாங் மலை பறக்கும் சன்னியாசிகளோட கோயில்னு சொல்லப்படுது. இங்கே தான் குங்ஃபு கலை பிறந்திருக்கு. ஸோ இந்த மலையில பார்த்தீங்கன்னா ஒரு ரகசியமான பாதை இருக்கு. அந்த பாதையில போய் தான் பழங்காலத்துல சன்னியாசிகள் தியானம் பண்ணியிருக்காங்க. அவங்க தியானம் பண்ணின இடம் அந்த பாதையால போனால் தான் காண முடியும். ஆனால் இப்போ அந்த இடத்துக்குள்ள யாருக்குமே சுலபமாக போக முடியாது. ஸோ அந்த இடத்துல ஒரு வித்தியாசமான காந்த சக்தி இருக்கிறதா அங்கே இருக்கிற மக்கள் நம்புறாங்க. ஸோ இப்படி சீனாவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமான இடங்கள் நிறையவே இருக்குது. ஸோ சீனான்னு சொன்னாலே வித்தியாசங்களும் மர்மங்களும் நிறைந்த ஒரு நாடுன்னு சொல்லலாம். பார்க்குறதுக்கு ஒவ்வொரு இடமே இயற்கையும் மனிதனும் சேர்ந்து செய்த ஒரு அதிசயம் மாதிரியே இருக்கும். ஸோ இந்த இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மிரள வைக்கிற அளவுக்கு ரொம்பவே அழகாகவும் இருக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன இடங்களில் எது ரொம்பவே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, எதோட ஸ்டோரி கேட்குறதுக்கே ரொம்பவே இம்ப்ரெஸிங்காக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதை மாதிரி மிஸ்டீரியஸான அண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவையும் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.